கரூர் விவிஜி நகர் பகுதியில் சுயம்பு வடிவில் எழுந்தருளில் அருள்பாலித்து வரும் அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி, அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ வாராகி அம்மன், அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ பிச்சாண்டவர், அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ காளியம்மன் ஆலய ஆடி ஐந்தாம் வெள்ளி சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம். கரூர் என்றாலே பல்வேறு ஆன்மீக தலங்களுக்கு சிறப்பு வாய்ந்த ஊராக கருதப்பட்டு வரும் நிலையில் இந்த புண்ணிய பூமியில் மீண்டும் ஒரு அதிசயம் என்பதற்கு இணங்க கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட விவிஜி நகர் பகுதியில் ஒரே கல்லில் 4 சுயம்பு சுவாமிகள் உருவாக்கி அதன் தொடர்ச்சியாக இன்று ஐந்தாம் வெள்ளியை முன்னிட்டு சுயம்பு தெய்வங்களுக்கு ஒரே நேரத்தில் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை முன்னிட்டு அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி, அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ வாராகி அம்மன், அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ பிச்சாண்டவர், அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ காளியம்மன் உள்ளிட்ட ஒரே கல்லிலான 4 சுயம்பு சுவாமிகளுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள் சந்தனம், அபிஷேக பொடி, அரிசி மாவு, பன்னீர், விபூதி, குங்குமம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று ஆலய வாசலில் பிரதேசமாக அமைக்கப்பட்டு பட்ட யாகசாலையில் பூஜிக்கப்பட்ட புனித தீர்த்தத்தால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக சுயம்பு தெய்வங்களுக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்ச கற்பூர ஆலயத்தியுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. கரூர் விவிஜி நகர் அருள்மிகு ஸ்ரீ சுயம்பு அம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்கார நிகழ்ச்சிக்கான ஏராளமான பக்தர்கள் ஆலய வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். அதைத் தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. தமிழகத்தில் வேறு எங்கும் இல்லாத ஒரே கல்லில் 4 சுயம்பு சுவாமிகள் என்பது குறிப்பிடத்தக்கது.
பண்ணோம்ல நாங்கள், நானும் குமாரும் வந்து பண்ணிட்டு இருந்தோம்.
ஆ. ஆ, சொன்னாங்க சொன்னாங்க.
பாலாபிஷேகம்.
சந்தனம் சந்தனம் பட்டை.
சிவாய நமகோம்.
ஓம் சிவாய நம.
சிவாய நமகோனா நமச்சிவாய. சிவாய நமகோம்.
நமச்சிவாயா.
சிவாய நமகோம்.
நமச்சிவாயா.
சிவாய நமகோம்.
நமச்சிவாய.
சொல்லுங்க.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி
ஆமா.
ஓம் சக்தி. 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 ஓம் சக்தி.
சொல்லுங்க.
ஓம் சக்தி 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 ஓம் சக்தி
அம்மா உள்ள வாங்க.
ஆமா.
ஓம் சக்தி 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 பராசக்தி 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 ஓம் சக்தி பராசக்தி.
வாங்கிட்டு அப்படியே சுற்றி இங்கிட்டு ஓடியாந்தணும்.
அப்படியே கையில் ஒரு பூ கொடுங்க சார்.
அங்கிட்டு வாங்கினவங்களாம் இங்கிட்டு வாங்க, இந்த பூ வாங்கி.
ஆமாம், வீட்டில்
சாமி.
ஆசீர்வாதம் எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்து அவருக்கு வெற்றி அடையணும். ஒரு சில காரியங்கள் எடுத்து நம்மளை போல எடுத்திருக்காரு. ஆஃபீஸுக்கு தான் வந்திருக்காரு. மிகப்பெரிய ஆசீர்வாதம் அவருக்கு நீங்கள் கொடுங்க.
ம். அம்மா சிறப்பாக இருக்கா? எனக்கு தெரிஞ்சும் தெரியாமல் பண்ணியிருக்கோம். அவன் என்ன சிவாலி கஷ்டம். அம்மா அது வந்து குப்பை தொட்டிமா, குறைக்கிடங்கு.
அண்ணா, அர்ச்சனா அண்ணா வருவீங்களா? நீங்களும் வருவீங்களா? வருவியா?
அம்மா அர்ஜுன் கையில் கொடுத்துருமா. சாமி நீங்கள் வாங்க. அம்மா கையில் பிரசாதம் கொடுங்க. போயிட்டு.